தொண்ணூறு வயசுலேயே வலிமையான கால்கள் வேண்டுமா அப்படின்னா இதை தினமும் சாப்பிடுங்கள். உங்கள் கால்கள் மெதுவாக பலவீனமாகிக்கிட்டு வருது. ஆனா அதை பெரும்பேர் கவனிக்கவே மாட்டாங்க. ஒரு நாள் நாற்காலியிலிருந்து எழுந்து நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தோணும். சில மாதங்கள் கழிச்சு படிக்கட்டுல ஏறினாலே மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு நாள் சின்ன நடக்கே கூட உடம்பு சோர்ந்த மாதிரி இருக்கும். இது சாதாரண முதுமை இல்ல. இதுக்கு ஒரு பெயர் இருக்கு, தசை இழப்பு. இது அமைதியாக மெதுவாக கவனிக்கப்படாமலேயே நடக்கும். ஆனா விளைவு மிகவும் ஆபத்தானது. உண்மை என்னன்னா, வயசு ஆக ஆரம்பிச்சதும் முதல்ல பலவீனமாவுறது உங்கள் கால்கள் தான். கால்கள் பலவீனமானா உங்கள் சமநிலை பாதிக்கப்படும், தன்னிச்சையாக வாழ்கிற திறன் குறையும் மற்றும் கீழே விழும் அபாயம் பல மடங்கு அதிகமாகும். ஆனா இங்கே ஒரு நல்ல செய்தி இருக்கு. இன்னும் தாமதமாகல. உங்கள் கால்களின் வலிமையை மீண்டும் உருவாக்க முடியும். உண்மையிலேயே சொல்லப்போனா உங்கள் சமையலறை மேசையிலேயே இதை ஆரம்பிக்கலாம். ஆமாம், உடற்பயிற்சி முக்கியம்தான். ஆனா நீங்கள் சாப்பிடும் உணவு அதைவிட கூட சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சில நேரங்களில் உடற்பயிற்சியை விட கூட நல்ல விளைவு தரும். இந்த வீடியோவில் உங்கள் தசை வலிமையை மீட்டெடுக்க, எலும்புகளை பாதுகாக்க மற்றும் வயதான காலத்திலும் உங்கள் கால்களை உறுதியா நிலையாக வைத்திருக்க உதவக்கூடிய ஆறு சக்தி வாய்ந்த உணவுகளை பார்க்கப் போகிறோம். அதனால கடைசி வரை கண்டிப்பா பாருங்கள். ஏன்னா இந்த பட்டியலில நம்பர் ஒன்னு உணவு பெரும்பாலான மூத்தவர்கள் வீட்டிலேயே வைத்திருப்பாங்க. ஆனா அதை சரியான முறையில் சாப்பிடுவது மிக குறைவு பேருக்குத்தான் தெரியும். தொடங்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு? இந்த வீடியோவை எந்த இடத்துல இருந்து பார்க்கறீங்க? இன்னும் எங்கெல்லாம் இருந்து நம்ம மூத்தவர்கள் இந்த வீடியோவை பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ தொடங்கலாம். உங்கள் கால்களை வலிமையாக, நெகிழ்வாக, உயிரோட வைத்திருக்க உதவும் அறிவியல் ஆதாரமுள்ள ஆறு உணவுகள். நம்பர் ஆறு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. உங்கள் கால்களுக்கு சக்தி தரும் எரிபொருள். உங்கள் கால்களை வலிமையா நிலையாக வைத்திருக்க சக்தி ரொம்ப முக்கியம். ஆனா எல்லா சக்தியும் ஒரே மாதிரி கிடையாது. சில உணவுகள் சாப்பிட்டா உடனடி சுறுசுறுப்பு தரும், அப்புறம் திடீர்னு சோர்வு, மந்தம் வந்துரும். ஆனா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படி இல்லை. இது உங்கள் தசைகளுக்கு நீண்ட நேரம் நிலைத்த சக்தியை தரும். நடக்கவும் படிக்கட்டில் ஏறவும் உறுதியா நிக்கவும் உதவும். வயசு ஆக ஆக நம்ம தசைகள் சக்தியை சேமிக்கவும் பயன்படுத்தவும் முன்ன மாதிரி திறம்பட இயங்காது. அதனாலதான் மளிகை பைகளை தூக்குவது, மேலே ஏறும் சாலையில நடப்பது எல்லாம் கஷ்டமா தோண ஆரம்பிக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதுக்கு இயற்கையான தீர்வு. இதுல இருக்கிற காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் ரத்த சர்க்கரை திடீர்னு உயராம கீழே விழாம மெதுவா சக்தி தரும். அந்த அழகான ஆரஞ்சு நிறத்துக்குள்ள விட்டமின் ஏ, பொட்டாசியம் மற்றும் அழற்சி குறைக்கும் சக்தி வாய்ந்த கூறுகள் நிறைந்திருக்கு. இவையெல்லாம் சேர்ந்து தசைகளில் உண்டாகும் சின்ன சின்ன காயங்களை சரி செய்யும், கால் வலிப்பு, மடக்கு வராம தடுக்கும், உங்கள் அசைவுகளை மென்மையா வைத்திருக்கும். விட்டமின் ஏ மீட்பு வேகத்தை அதிகரித்து வலியை குறைக்கும். பொட்டாசியம் தசைகள் சரியாக சுருங்கவும் தளரவும் உதவி செய்து உடலுக்குள் ஈரப்பதத்தை சமநிலையா வைத்திருக்கும். மற்றொரு மறைமுக எதிரி இருக்கு, நீடித்த அழற்சி. இது மெதுவாக தசை நார்களை சிதைக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள பீட்டா குரோட்டின் இந்த சேதத்தை உயிரணு மட்டத்திலேயே தடுக்கிறது. அதனால் உங்கள் கால்கள் நெகிழ்வாகவும் வலியில்லாமலும் இருக்கும். உங்கள் குடல் ஆரோக்கியமும் இங்கே முக்கியம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள இயற்கையான நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி உணவிலிருந்து கிடைக்கும் சத்துகள் தசைகளுக்கு சரியாக சேர உதவுகிறது. நீங்கள் இதை வறுத்து சாப்பிடலாம் அல்லது மசித்து அல்லது சூப், சாலட்ல சேர்க்கலாம். இதோட மிதமான இனிப்பு சுவை எந்த உணவுடனும் நல்லா பொருந்தும். ஒவ்வொரு முறையும் இதை சாப்பிடும்போது உங்கள் கால்கள் உங்களை இன்னும் தூரம் ஒவ்வொரு உறுதியான அடியோடு சுமந்து செல்லும். நம்பர் ஐந்து, ஓட்ஸ். சோர்ந்த கால்களுக்கு நீடித்த சக்தி தரும் உணவு. பல பேருக்கு ஓட்ஸ் அப்படின்னா சாதாரண காலை உணவு மாதிரி தான் தோணும். ஆனா மூத்தவர்களுக்கு இது கால்களின் நீடித்த வலிமைக்கான சிறந்த உணவுகளில் ஒன்று. நாள் பாதியிலேயே கால்கள் சோர்ந்த மாதிரி இருந்தா, படிக்கட்டில் ஏறும்போது கனமா தோணினா ஓட்ஸ் அதுக்கு உதவும். வயசு ஆக ஆக உடல் இரத்த சர்க்கரை மற்றும் சக்தி அளவை சீராக வைத்திருக்க முன்ன மாதிரி திறம்பட இயங்காது. ஓட்ஸில் உள்ள மெதுவாக வெளிவரும் கார்போஹைட்ரேட்ஸ் உங்கள் தசைகளுக்கு பல மணி நேரம் நிலையான சக்தி தரும். எந்த திடீர் சோர்வும் இல்லை, மதிய நேர சலிப்பும் இல்லை. நடக்க, தோட்ட வேலை செய்ய, சுறுசுறுப்பாக இருக்க தொடர்ச்சியான வலிமை மட்டும். ஆனா ஓட்ஸ் சக்தி மட்டும் தரல, தசைகளை மீண்டும் கட்டமைக்கும். ஒவ்வொரு பரிமாறுதலிலும் தாவர அடிப்படையிலான புரதம் கிடைக்கும். வயசு காரணமாக குறைய ஆரம்பிக்கும் தசை நார்களை பராமரிக்கவும் சரி செய்யவும் இது உதவும். அதன் விளைவாக மேம்பட்ட சமநிலை, வலிமையான கால்கள், நிலைத்த நடை. மேலும் ஓட்ஸில் இரும்புச்சத்து மற்றும் மக்னீசியம் நிறைய இருக்கு. இவை இரண்டு சத்துகளும் பல மூத்தவர்களுக்கு குறைவாகவே இருக்கும். இரும்புச்சத்து இரும்புச்சத்து உங்கள் தசைகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு சேர்க்க உதவுகிறது. அதே நேரத்தில் மக்னீசியம் தசைகளை தளரச் செய்து மடக்கு, இறுக்கம், கால்களில் கனமாக தோன்றும் அந்த உணர்வை தடுக்கும். இரவு நேரத்தில் திடீர்னு கால்களில் மடக்கு பிடிச்ச அனுபவம் உங்களுக்கு இருந்தா ஓட்ஸில் உள்ள மக்னீசியம் அதை இயற்கையாகவே குறைக்க உதவும். மேலும் ஓட்ஸ் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துகிறது. இரத்த குழாய்களை திறந்தவையாகவும் நெகிழ்வாகவும் வைத்ததால் உங்கள் தசைகளுக்கு ஆக்சிஜன் மற்றும் சத்துகள் வேகமாக சேரும். இதனால் தசைகள் சீக்கிரம் மீளும், சோர்வு குறையும்.
ஓட்ஸை காலை நேரம் சூடாக சாப்பிடலாம், ஸ்மூத்தியில் கலந்து குடிக்கலாம் அல்லது ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக பேக் செய்து சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் ஓட்ஸ் அமைதியாகவே உங்கள் தசைகளுக்கு சக்தி தரும். அதனால் உங்கள் கால்கள் வலிமையாகவும் நிலையாகவும் ஒவ்வொரு அடியுக்கும் தயார் நிலையில் இருக்கும். நம்பர் நான்கு, அவகாடோ. நெகிழ்வையும் மடக்கை தடுக்கும் சூப்பர் உணவு. அவகாடோ சும்மா ஒரு ட்ரெண்டி உணவு மட்டும் கிடையாது. மூத்தவர்களுக்கு இது கால்களை வலிமையாகவும் நெகிழ்வாகவும் வலி இல்லாமலும் வைத்திருக்க உதவும் சிறந்த உணவுகளில் ஒன்று. வயசு ஆக ஆக உடல் இறுக்கம் மெதுவாக வர ஆரம்பிக்கும். காலையில எழுந்ததும் உடம்பு சோர்ந்த மாதிரி தோணுவது அல்லது நீண்ட நேரம் உட்கார்ந்த பிறகு கால்கள் இறுக்கமாக இருப்பது. இதுக்கு காரணம் பெரும்பாலும் உடலுக்குள்ள நடக்கும் அழற்சி. இந்த அழற்சி மெதுவாக தசைகளையும் மத்த மூட்டுகளையும் சிதைக்கும். அவகாடோ இதை இயற்கையாக எதிர்க்கும். இதில் இருக்கும் மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள், அதாவது நல்ல கொழுப்புகள், அழற்சியை குறைத்து தசை திசுக்களை பாதுகாத்து மூட்டுகளை மென்மையாக வைத்திருக்கும். அதன் விளைவாக இறுக்கம் குறையும், வலி குறையும், நம்பிக்கையோடு சுலபமாக நகர முடியும். இதைவிட இன்னொரு பெரிய பலன் என்னன்னா, அவகாடோவில் பொட்டாசியம் நிறைய. உண்மையிலேயே சொல்லப்போனா வாழைப்பழத்தை விட கூட அவகாடோவில் பொட்டாசியம் அதிகம். இந்த பொட்டாசியம் தசைகள் சரியாக சுருங்கவும் தளரவும் மிக அவசியம். இதனால் மடக்கு, திடீர் இழுக்கம், இரவு நேர கால்வலி எல்லாம் குறையும். நள்ளிரவில் கால் தசையில் வலி பிடிச்சு எழுந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தா அதுக்கு காரணம் பொட்டாசியம் குறைபாடாக இருக்கலாம். அவகாடோவில் இருக்கும் விட்டமின் இ ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது தசைகளில் ஏற்படும் சின்ன சின்ன அழுத்த சேதங்களை சரி செய்து சோர்வை குறைத்து தசைகளை வலிமையாக வைத்திருக்கும். மேலும் இதில் இருக்கும் நல்ல கொழுப்புகள் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். அதனால் உங்கள் கால்களுக்கு ஆக்சிஜனும் சத்துகளும் சரியான அளவில் கிடைக்கும், உற்சாகம் நீடிக்கும். அவகாடோவை டாஸ்டில் தடவலாம், ஸ்மூத்தியில் சேர்க்கலாம், மசித்து சாப்பிடலாம் அல்லது உப்பு மிளகுத்தூள் போட்டு சாதாரணமாகவும் சாப்பிடலாம். இங்கே ரகசியம் என்னன்னா தொடர்ச்சியான பயன்பாடு. வாரந்தோறும் இதை கடைபிடிச்சா மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. மென்மையான அசைவு, குறைவான மடக்கு, பல ஆண்டுகள் உயிரோடு நெகிழ்வோடு இருக்கும் கால்கள். நம்பர் மூன்று, பெர்ரீஸ். தசை பாதுகாவலன் அண்ட் முதுமையை மந்தமாக்கும் சக்தி. முதுமை வருவது தவிர்க்க முடியாதது. ஆனா வலிமையை இழப்பது அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் உங்கள் தசைகள் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை எதிர்கொள்கின்றன. ஃப்ரீ ராடிக்கல்ஸ், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அழற்சி. நீங்கள் அவற்றை பார்க்க மாட்டீங்க, ஆனா உணர்வீங்க.
முட்டியில் இறுக்கம், சின்ன வேலை செய்தாலே கால்வலி அல்லது நீண்ட நேரம் போகும் சோர்வு. இங்கேதான் பெர்ரிஸ் உதவிக்கு வருது. ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி, பிளாக்பெர்ரி இவையெல்லாம் இயற்கையின் சக்தி வாய்ந்த பாதுகாவலர்கள். இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஒரு கவசம் மாதிரி செயல்பட்டு தசைகளை பலவீனப்படுத்தும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்க்கும். நீங்கள் எவ்வளவு அடிக்கடி பெர்ரிஸ் சாப்பிடுறீங்கோ அவ்வளவு உங்கள் தசைகள் உறுதியானதாக மாறும். பெர்ரிஸ் நீடித்த அழற்சியையும் குறைக்கும். அதே அழற்சிதான் மூட்டுகள் இறுக்கமாகவும் கால்கள் வலியுடனும் இருக்க முக்கிய காரணம். அழற்சி குறைந்தா நீங்கள் இன்னும் சுதந்திரமாக ஆராமமாக நகர முடியும். இதில் இருக்கும் விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கும். அதனால் தசைகள், நார் திசுக்கள், மூட்டுகள் உறுதியானதாகவும் நெகிழ்வாகவும் இளமையாகவும் இருக்கும். பெட்ரிஸ் பாதுகாப்பது மட்டும் இல்ல, சக்தியும் தரும். இவை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உங்கள் கால் தசைகளுக்கு ஆக்சிஜன் சரியாக செல்வதை உறுதி செய்யும். அதனால் சோர்வு குறையும், மீட்பு வேகமாகும். மேலும் ஒரு கூடுதல் பலன், இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தசைகளை பாதுகாப்பதோடு நினைவாற்றல், கவனம் இரண்டையும் மேம்படுத்தும். உடல் சுறுசுறுப்பாக இருப்பதோடு மனமும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஓட்ஸில் ஒரு கைப்பிடி சேர்க்கலாம், தயிரில் கலக்கலாம், ஸ்மூத்தியில் போடலாம் அல்லது புதியதாகவே சாப்பிடலாம். ஒவ்வொரு கடியிலும் உள்ளிருந்து வெளியே வலிமை, நெகிழ்வு, உயிர் சக்தியை நீங்கள் ஊட்டுகிறீர்கள். இனிமையானது, எளிதானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. உண்மையிலேயே பெர்ரிஸ் உங்கள் உடலுக்கும் உங்கள் மூளைக்கும் சிறந்த உணவு. கீழே உள்ள கருத்துப் பகுதியில் சொல்லுங்க. உங்களிடமிருந்து கேட்பது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். மேலும் இந்த முயற்சியை ஆதரிக்க விரும்பினால் சூப்பர் டியன்ஸ் பட்டனை கிளிக் செய்து ஒரு சின்ன ஆதரவை அனுப்பலாம். ஒவ்வொரு சிறிய உதவியும் உண்மையிலேயே பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்பர் இரண்டு, சால்மன் மீன். தசை மீட்புக்கும் இரத்த ஓட்டத்துக்கும் சக்தி. நீங்கள் நிற்கும் போதும், நடக்கும் போதும், படிக்கட்டில் ஏறும் போதும் உங்கள் கால் தசைகள் அமைதியாகவே உங்கள் முழு உடல் எடையையும் தாங்கிக் கொள்கின்றன. ஆனா வயசு ஆக ஆக தசைகளை மீண்டும் கட்டமைக்கும் உடலின் திறன் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். அதனால்தான் முன்ன மாதிரி இல்லாம கால்கள் சீக்கிரம் சோர்வடைகிற மாதிரி அல்லது பலவீனமாக தோண ஆரம்பிக்கும். இங்கேதான் சால்மன் மீன் முக்கியமான பங்கு வகிக்கிறது. இது வலிமையை மீண்டும் உருவாக்க உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த உணவுகளில் ஒன்று. சால்மனில் உயர்தரமான புரதம் நிறைந்திருக்கு. இந்த புரதம்தான் உங்கள் தசைகள் சரி செய்யவும் உறுதியா இருக்கவும் தேவையான மூலப்பொருள். ஆனா இதோட உண்மையான ரகசியம் என்னன்னா, ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள். இந்த நல்ல கொழுப்புகள் உடலுக்குள்ளிருக்கும் அழற்சியை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மூட்டுகளை இறுக்கம், வலியிலிருந்து பாதுகாக்கும். மூத்தவர்களில் பலவீனம் மற்றும் மெதுவான மீட்புக்கு முக்கிய காரணம் இந்த அழற்சிதான். ஒமேகா மூன்று இந்த செயல்முறையை அமைதியாக்கி உங்கள் கால்கள் இன்னும் சுலபமாக, ஆராமமாக அசைய உதவும். அதே நேரத்தில் இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். இரத்த குழாய்களை நெகிழ்வாக வைத்ததால் ஆக்சிஜன் மற்றும் சத்துகள் தசைகளுக்கு திறம்பட சேரும். அதன் விளைவாக அதிக சக்தி, குறைவான கனத்த உணர்வு, வேகமான மீட்பு. சால்மன் நரம்பு செயல்பாட்டையும் ஆதரிக்கிறது. அதனால் உங்கள் அசைவுகள் தெளிவாகவும் சமநிலையோடும் இருக்கும். இதில் இருக்கும் பி விட்டமின்கள், அதில் குறிப்பாக பி டுவெல்த், உணவை சுத்தமான சக்தியாக மாற்ற உதவும். இந்த எல்லாம் சேர்ந்து நீடித்த சக்தி, வலிமை மற்றும் ஒருங்கிணைந்த அசைவு மூன்றையும் உருவாக்கும். சால்மன் தினமும் சாப்பிட வேண்டிய அவசியமில்லை. வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை சாப்பிட்டாலே போதும், மாற்றத்தை உணரலாம். கிரில் பண்ணியும் பேக் பண்ணியும் அல்லது ஆலிவ் எண்ணெய், எலுமிச்சை சேர்த்து டினில் உள்ள சால்மனையும் சாப்பிடலாம். ஒவ்வொரு கடியிலும் உங்கள் கால்கள் உள்ளிருந்து வெளியே மீண்டும் கட்டமைக்கப்பட்டு சக்தி பெற்று புது உயிர் பெறும். நம்பர் ஒன்று, முட்டை, முழுமையான வலிமை கட்டுமானம். அறுபது வயதுக்கு பிறகு வலிமையை மீண்டும் உருவாக்க எந்த உணவு சிறந்தது என்று மருத்துவர்கள் அல்லது ஊட்டச்சத்து நிபுணர்களிடம் கேட்டால் பெரும்பாலும் ஒரே பதில்தான் வரும்: முட்டை. சின்னது, எளிதானது, மலிவானது. ஆனா ஒவ்வொரு முட்டைக்குள்ளும் உங்கள் தசைகள் வலிமையாகவும் நிலையாகவும் இருக்க தேவையான முழுமையான சத்து பொதி இருக்கு. வயசு ஆக ஆக தசைகளை உருவாக்குவதைக் காட்டிலும் இழப்பது வேகமாக நடக்கும். இதற்கு சார்கோபீனியான்னு பெயரு. நீங்கள் இதை மெதுவான அசைவு அல்லது பலவீனமான கால்களாக உணரலாம். முட்டை இதை நேரடியாக எதிர்க்கிறது. இதில் இருக்கும் உயர்தரமான புரதம் ஒன்பது அவசியமான அமினோ அமிலங்களோடும் முழுமையாக கிடைக்கிறது. இவையே உங்கள் தசைகள் சரி செய்யவும் வளரவும் தேவையான துல்லியமான கட்டுமான கற்கள். முட்டை விட்டமின் டிக்கு சிறந்த இயற்கை மூலமாகவும் இருக்கிறது. இந்த விட்டமின் எலும்பு ஆரோக்கியத்துக்கு மட்டுமில்ல, தசை வலிமை மற்றும் ஒருங்கிணைப்புக்கும் மிக முக்கியம். பல மூத்தவர்களுக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்கும். அதனால் சோர்வு, பலவீனம், சமநிலை பிரச்சனைகள் வரக்கூடும். ஒரு நாளைக்கு ஒரு அல்லது இரண்டு முட்டைகள் இதை இயற்கையாகவே சரி செய்ய உதவும். ஒவ்வொரு முட்டையின் மஞ்சளிலும் கோலின்னு சொல்லப்படும் ஒரு முக்கிய சத்து இருக்கு. இது நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் இடையிலான தொடர்பை சீராக வைத்திருக்கும். அதனால் வேகமான எதிர்வினை, நிலையான நடை, மேம்பட்ட கட்டுப்பாடு எல்லாம் கிடைக்கும். மேலும் முட்டையில் பி விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைய.
இவையெல்லாம் சேர்ந்து தசை செல்களை பாதுகாத்து நாள் முழுவதும் சக்தியை நிலைத்திருக்க வைக்கும். அதிகம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு முட்டைகள் போதும். ஸ்கிராம்பிள் பண்ணலாம், வேக வைத்து சாப்பிடலாம், காய்கறிகளோடு கலந்து விதவிதமாக சாப்பிடலாம். இங்கேயும் ரகசியம் ஒன்றே ஒன்றுதான், தொடர்ச்சியான பழக்கம். முட்டையை உங்கள் தினசரி பழக்கமாக மாற்றினால் பல ஆண்டுகள் நிலையாக நம்பிக்கையோடு வலிமையோடு வாழ முடியும். ஏன்னா சில நேரங்களில் மிக எளிய உணவுகள்தான் மிக வலிமையான அடித்தளத்தை உருவாக்கும். அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி, இந்த ஆறு உணவுகளையும் தினமும் சாப்பிட வேண்டுமா? அவசியமில்லை. வாரத்துக்குள் இவற்றை மாறி மாறி சேர்த்துக் கொள்ளலாம். முக்கியமானது தொடர்ச்சி. இந்த உணவுகளை உங்கள் வாழ்க்கை முறையின் ஒரு பகுதியாக மாற்றுவது. வாரத்துக்கு ஒவ்வொன்றையும் சில முறை எடுத்தாலே உங்கள் கால்களின் வலிமையிலும் சக்தியிலும் தெளிவான மாற்றம் தெரியும். சாப்பிட சிறந்த நேரம் எது? காலை நேரம் சிறந்தது. நாள் தொடக்கத்திலேயே சத்தான உணவு எடுத்துக்கொண்டால் தசைகளுக்கு நீடித்த சக்தி கிடைக்கும், சக்தி அளவுகள் நிலையாக இருக்கும். ஆனா மதியம் அல்லது இரவு சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் உடல் எப்போது சத்துக்களை பெறுகிறதோ அப்போதே அதன் பலனை பெறும். அனைத்தையும் ஒன்றாக சாப்பிடலாமா? நிச்சயமாக. இந்த உணவுகள் ஒன்றுக்கொன்று அழகாக பொருந்தும். உதாரணத்துக்கு ஓட்ஸ் பிளஸ் பெரிஸ் அல்லது சால்மன் பிளஸ் அவகாடோ. இந்த சத்துகள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து இன்னும் சிறப்பாக செயல்படும். இந்த உணவுகள் ஒன்றோட ஒன்று சேரும்போது இன்னும் சிறப்பாக செயல்படும். ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதை இடன் ஃபுட் சினர்ஜி ஒன்னு சொல்வாங்க. அதாவது சரியான உணவுகள் சரியான சேர்க்கையில இருந்தா அதோட பலன் பல மடங்கு அதிகரிக்கும். இன்னொரு கேள்வி அடிக்கடி கேட்கப்படுகிறது. இவ்வளவு சாப்பிட்டாலே போதுமா? உடற்பயிற்சி வேண்டாமா? உண்மை என்னன்னா, சின்ன சின்ன அசைவுகள் கூட இந்த சத்துகள் வேகமாக வேலை செய்ய உதவும். கால்களுக்கு லேசான ஸ்ட்ரெச், சிறிய நடை அல்லது நாற்காலியில் உட்கார்ந்தே செய்யும் பயிற்சிகள் கூட மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நினைவில் வையுங்க, உணவு உடலை எரிபொருளாக மாற்றும். அசைவு அந்த எரிபொருளை செயல்படுத்தும். இரண்டும் சேர்ந்தால்தான் உங்கள் கால்கள் உள்ளிருந்து வெளியே மீண்டும் கட்டமைக்கப்படும். அதனால் பல ஆண்டுகள் வலிமையோடும் நிலையோடும் தன்னிச்சையோடும் வாழ முடியும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்த ஆறு சக்தி வாய்ந்த உணவுகளை சுருக்கமாக மீண்டும் நினைவுபடுத்திக்கலாம். ஒன்று, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, நீண்ட நேரம் நிலைக்கும் சக்தி தரும், தசைகள் வேகமாக மீள உதவும். இரண்டு, ஓட்ஸ், தொடர்ச்சியான வலிமை, மடக்கு இல்லாத அசைவு. மூன்று, அவகாடோ, அழற்சியை குறைத்து நெகிழ்வை அதிகரித்து இறுக்கம் மற்றும் வலியை தடுக்கும்.
ஃபோர் பெர்ரிஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மூலம் தசை நார்களை சரி செய்து மூட்டுகளை பாதுகாக்கும். அஞ்சு சால்மன் மீன் தசைகளை மீண்டும் கட்டமைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உள்ளிருந்து சக்தி தரும். ஆறு முட்டை முழுமையான வலிமை உணவு, கால்கள் நிலையாகவும் வேகமாக பதிலளிக்கவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்க தேவையான அனைத்தையும் தரும். இந்த ஆறு உணவுகளும் சேர்ந்து வயசு காரணமாக வரும் தசை இழப்பு மற்றும் பலவீனத்துக்கு ஒரு இயற்கையான பாதுகாப்பு அமைப்பாக செயல்படும். ஒவ்வொரு உணவிலும் இதில் ஒன்றையாவது சேர்க்கும்போது நீங்கள் வலிமையான கால்கள், சிறந்த சமநிலை, மேலும் தன்னிச்சையான வாழ்க்கை என்பதற்கு ஒரு அடியாவது நெருங்குகிறீர்கள். படிக்கட்டில் ஏறும்போது சோர்வு, நடக்கும்போது கால்களில் கனத்த உணர்வு அல்லது இறுக்கம் இருந்தா ஒரு விஷயம் நினைவில் வையுங்க, இன்னும் தாமதமாகல. உங்கள் உடல் இன்னும் நீங்கள் தரும் உணவுக்கு கவனமாக பதிலளிக்கிறது. இன்றே தொடங்குங்கள். சில வாரங்களிலேயே மாற்றத்தை உணர ஆரம்பிப்பீர்கள். இலகுவான நடை, நிலையான சமநிலை, ஒவ்வொரு அசைவிலும் புதிய நம்பிக்கை. ஒரு முக்கிய அறிவிப்பு: இந்த வீடியோவில் பகிரப்பட்ட தகவல்கள் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. இவை மருத்துவ ஆலோசனைக்கு மாற்றாக அல்ல. உங்களுக்கு நீண்டகால உடல் பிரச்சனைகள் இருந்தால், மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தால் அல்லது ஏதேனும் காயத்திலிருந்து மீண்டு வருகிறீர்கள் என்றால், உங்கள் உணவில் பெரிய மாற்றங்கள் செய்யும் முன் மருத்துவரை அல்லது தகுதியான சுகாதார நிபுணரை கண்டிப்பாக ஆலோசிக்கவும். உங்கள் பாதுகாப்பும் நலமும் முதன்மை. இந்த தகவலை ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்துங்கள், மருந்தாக அல்ல. நினைவில் வையுங்க, உங்கள் கால்கள்தான் உங்கள் அடித்தளம். அவை வலிமையாக இருந்தால் நீங்கள் தன்னிச்சையாகவும் சுறுசுறுப்பாகவும் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டோடும் இருப்பீர்கள். உணவில் செய்யும் சின்ன தொடர்ச்சியான மாற்றங்கள் கூட நாள்தோறும் நீங்கள் உணரும் விதத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் இந்த வாரம் ஒரே ஒரு மாற்றத்துடன் தொடங்குங்கள். இன்றிரவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சேர்க்கலாம் அல்லது காலை உணவில பெருஸ் சேர்க்கலாம். ஒவ்வொரு கடியும் உங்கள் எதிர்கால வலிமைக்கும் சுதந்திரத்திற்கும் நீங்கள் போடும் முதலீடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இதுபோல ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வாழ உதவும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இந்த முயற்சிக்கு உங்கள் ஆதரவை காட்ட விரும்பினால் சூப்பர் thanks பட்டனை கிளிக் செய்யலாம். உங்கள் ஆதரவு இந்த மாதிரியான மதிப்புள்ள வீடியோக்களை தொடர்ந்து உருவாக்க உதவுகிறது. இப்போ உங்களிடமிருந்து கேட்க ஆசை, இந்த ஆறு உணவுகளில நீங்கள் ஏற்கனவே எதை சாப்பிடுறீங்க? இந்த வாரம் எதை புதுதா சேர்க்க போறீங்க? கீழே கருத்து பகுதியில் பகிருங்கள். உங்கள் அனுபவம் மற்றொருவருக்கு வலிமையான கால்களுக்கான பயணத்தை தொடங்க ஊக்கமாக இருக்கலாம். வலிமையா இருங்கள், ஆரோக்கியமா இருங்கள், அசைவை கைவிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் நீண்ட உயிர்ப்பான வாழ்க்கைக்கான ஒரு முன்னேற்றம்தான்.